Bangladesh team வந்து கொஞ்சம் வித்தியாசமான பங்களாதேஷ் டீம். பாகிஸ்தானை வந்து அவங்க ஊர்லேயே போய்ட்டு ஒயிட் வாஷ் பண்ணாங்க. அதுவும் அவங்க ஆடின 2 டெஸ்ட் மேட்சும் வந்து பாகிஸ்தான் வந்து வின்னிங் பொசிஷனில் இருந்தாங்க. அந்த வின்னிங் பொசிஷன்லேருந்து ஒரு டீம் வந்து கம்பேக் கொடுத்து ஜெயிக்கிறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. நாளைக்கு வந்து ஸ்பின் ட்ராக் போடுவோமான்றதே ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து இந்தியாவோட லெகசி எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பின்னிங் ட்ராக்கை கொடுத்துட்டு வாங்கடா வாங்கடா அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல பங்களாதேஷ் கிட்ட என்னன்னா அந்த 1 2 3 4 விக்கெட்ஸ் எடுத்துட்டா கான்ஃபிடன்ஸ் போயிட்டு ஈஸியாக அவுட் ஆயிடுவாங்க. யஷ் தயால் வந்து ரொம்ப நல்லா அவரோட லெஃப்ட் ஆர்ம் பேஸ் ரொம்ப சர்ருன்னு போடுறாரு போலிங்கு. ஸோ அவரும் வந்து நல்லா போயிட்டுருக்காங்க. ரிஷப் பந்தோட அந்த மேட்ச் வின்னிங் நாக் வந்து நம்ம மிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம். So this time I think Rishabh பந்தோட அந்த ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக அந்த எக்ஸ் ஃபேக்டர்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அது வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு யூஸ் ஆகும். Welcome to Lokesh Cricket Universe LCU. அதாவது ரொம்ப நாள் கழிச்சு நம்ம கிரிக்கெட் பற்றி பேச போகிறோம். ஸோ ரொம்ப நாள் வந்து பிசிசிஐ எந்த ஒரு கிரிக்கெட் மேட்சுமே இல்லை. ஒரு இன்ட்ரெஸ்டான கிரிக்கெட் மேட்ச் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா இங்கிலாந்து அப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. அதுவும் வந்து வாஷ் அவுட் ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு நம்ம இந்தியாவுக்கு வந்து ஒரு கிரிக்கெட் சீசன் வருது. நம்ம பிளேயர்ஸ்க்கெல்லாம் வந்து ஒரு நல்ல பிரேக் அப்புறம் வராங்க. கௌதம் கம்பீர் அவர் கோச் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு இந்தியன் சீரீஸ். ஸோ இந்த சீரீஸ் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஜென்ரலாக வந்து இந்த டைமில் நம்ம வந்து இந்தியா பங்களாதேஷ் தான், இந்தியா ஜெயிச்சிருவாங்கடா அப்படின்ட்டு போயிடுவோம். ஏன்னா பங்களாதேஷ்க்கும் இந்தியாவுக்கும் வந்து ட்ராக் ரெக்கார்ட் பார்த்தீங்கன்னா 13 டெஸ்ட் மேட்ச் விளாட்ருக்காங்க, 11 வந்து இந்தியா ஜெயிச்சிருக்காங்க. அந்த ரெண்டும் வந்து ட்ரா ஆனது மழைனால. ஸோ போன வாட்டி வந்து ஒரு பிங்க் பால் டெஸ்ட்டெல்லாம் வச்சாங்க இந்தியா பங்களாதேஷ். ஸோ அதுலேயும் வந்து பங்களாதேஷ் வந்து அவுட் ஆகிட்டு போவோம், நாங்கள் வந்து உங்களுக்கு ரன் அடிக்கிறதுக்கு போலிங் கோலிலாம் டபுள் செஞ்சுரிலாம் அடிச்சார். அந்த மாதிரிலாம் வந்து போன ஒரு டைமில் வந்து இந்த வாட்டி வர பங்களாதேஷ் டீம் வந்து கொஞ்சம் வித்தியாசமான பங்களாதேஷ் டீம். ஏன்னா பாகிஸ்தானை வந்து அவங்க ஊர்லேயே போய்ட்டு ஒயிட் வாஷ் பண்ணுறாங்க. பாகிஸ்தானை யார் வேணால் அடிக்கலாமே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். பட் ஆனால் பங்களாதேஷ் வந்து அவ்வளோ ஒரு டெஸ்ட் பெடிகிரி நேஷனா அப்படின்ற எல்லாருமே யோசிக்கும் போது ஈஸியாக வந்து பாகிஸ்தான் ஜெயிச்சிருவாங்கன்னு நினச்சாங்க. அதுவும் அவங்க ஆடின 2 டெஸ்ட் மேட்சும் வந்து பாகிஸ்தான் வந்து வின்னிங் பொசிஷனில் இருந்தாங்க. அந்த வின்னிங் பொசிஷன்லேருந்து ஒரு டீம் வந்து கம்பேக் கொடுத்து ஜெயிக்கிறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. பங்களாதேஷ் வந்து அந்த மாதிரி விஷயத்த ரொம்ப சூப்பராக பண்ணாங்க. ஸோ செகண்ட் டெஸ்ட் மேட்ச் குறிப்பாக 26 for 6 அந்த இடத்துலேருந்து லிட்டன் தாஸ் வந்து ஒரு பயங்கரமான செஞ்சுரி அடித்து, அதுக்கப்புறம் போலிங் வந்து இங்கே இருக்கிற போலர்ஸ் நம்மளே வந்து நாளைக்கு வந்து ஸ்பின் ட்ராக் போடுவோமான்றதே ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து இந்தியாவோட லெகசி எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பின்னிங் ட்ராக்கை கொடுத்துட்டு வாங்கடா வாங்கடா அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆஃப் லேட்டாக வந்து இந்தியா வந்து நிறைய ஸ்பின்னிங் ட்ராக் கொடுத்து அது நம்மளுக்கே வந்து நம்ம பொருளை எடுத்து நம்மளே போட்டாங்கடா அப்படின்ற மாதிரி இந்தியாவுக்கு போயிருக்கு. ஸோ அதனால் வந்து ஒரு நல்ல ஒரு பேஸ் பவுலிங் ட்ராக்காக தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா பேப்பர்ஸ்லேயும் அந்த மாதிரி தான் நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் நம்மளுக்கு வந்து முக்கியமான 2 விஷயம் வரப்போதும். ஒன்று பார்டர் கவாஸ்கர் ட்ரோஃபி, இன்னொன்று வந்து world test championship finals. So இது ரெண்டுத்துக்கும் ப்ரிப்பேர் பண்ணோன்னா இந்தியா வந்து ஒரு நல்ல பேஸ் ஆடணும். பும்ரா வந்து டீமில் இருக்கார். ஸோ இதெல்லாம் இருக்கும்போது India வந்து டெஃபினட்டாக வந்து ஒரு பேஸ் ஃப்ரெண்ட்லி இல்லைனா ஒரு குட் விக்கெட் அப்படி தான் போவாங்க. கண்டிப்பாக வந்து square turner or rank turner கண்டிப்பாக போக மாட்டாங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட வந்து காலை பார்த்து சொருவி சொருவி தள்ளுறாங்க. ஒன்று வந்து மெஹதி ஹசான் மிராஜ், இன்னொன்று வந்து ஷக்கீபுல் ஹாசன். ஷக்கீபுல் ஹாசன் வந்து பயங்கர என்ன சொல்கிறது, பயங்கர ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். கல் தோன்றி மண் தோன்றா காலத்துக்கு முன்னாடிலேருந்து பங்களாதேஷ்க்கு விளையாட்டுருக்காருன்னா பார்த்துங்க அவர்கிட்ட இருக்கிற டேலண்ட்டு. அதுக்கப்புறம் வந்து அவங்கக்கிட்ட அந்த லாஸ்ட்டு 4, 5, 6, 7 மிடில் ஆர்டர் தான் அவங்களோட ஸ்ட்ராங்கே. Middle and lower middle order. அந்த ஷான்டோன் ஒருத்தர் இருக்கார் கேப்டன், அவர் தான். அவர் வந்து ஓப்பனிங் கொஞ்சம் தடுமாட்டிருக்காரு, நல்ல பிளேயர். ஆனால் அவங்கெல்லாம் ஃபார்ம். ஸோ இந்த 1 2 3 4 வந்து முதல்ல பங்களாதேஷ் கிட்ட என்னென்னா அந்த 1 2 3 4 விக்கெட்ஸ் எடுத்துட்டா கான்ஃபிடன்ஸ் போயிட்டு ஈஸியாக அவுட் ஆகிடுவாங்க. இப்போ அவங்களோட middle order and lower middle order வந்து பயங்கரமாக ஆடிட்டு இருக்காங்க. அட் the same time நம்ம பேஸ் சொன்னோம், பேஸும் வந்து நஹீத் ராணான்னு ஒருத்தர் பயங்கரமாக சொருவி தள்ளுறாரு. ஸோ ஒரு ஈவன் கான்டெஸ்ட்டாக இப்போ கூட India தான் ஃபேவரட்ஸ், ஓவர்வெல்மிங் ஃபேவரட்ஸ் India தான். பட் இருந்தாலும் இந்த வாட்டி பங்களாதேஷ் வந்து புஷ் ஓவராக இருக்க மாட்டாங்க, அவங்க வந்து நல்லா ஃபைட் கொடுப்பாங்கன்றதான் நம்மளோட இது. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்தியன் டீம், என்னடா பங்களாதேஷை பற்றி நம்ம நிறையா சொல்லிட்டோமே அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியன் டீம் வந்து இந்த வாட்டி ரொம்ப ஸ்ட்ராங்கான இந்தியன் டீம் தான். ஸோ அவங்கக்கிட்ட வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாட்டி செலெக்ஷன் வந்து ரொம்ப ஆஃப் லேட்டாக ரொம்ப நல்லா செலக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம எதிர்பார்த்த 95% ஆஃப் பிளேயர்ஸ் வந்து டீமில் இருக்காங்க. ஸோ அதில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம புதுசாக யஷ் தயால், ஆகாஷ் தீப் இவங்கெல்லாம் துலீப் ட்ராஃபிலையும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க. யஷ் தயால் வந்து ரொம்ப நல்லா அவரோட லெஃப்ட் ஆர்ம் பேஸ், ஸோ சர்ருன்னு போடுறாரு போலிங்கு. ஸோ அவரும் வந்து நல்லா போயிட்டுருக்காங்க. ஸோ கேஎல் ராகுலோட கம்பேக் இருக்குது. அண்ட் ஆல்சோ சர்ஃப்ராஸ் நவாஸ் அவர் எடுப்பாங்களா, அவரும் வந்து நல்லா ஆடினார். ஸோ சர்ஃப்ராஸ் கான் சாரி, அவரும் வந்து நல்லா ஆடினார். அவரையும் வந்து டீமில் எடுக்கணும்னு தான் என்னோட ஒரு விஷு. ஸோ முக்கியமான விஷயம் ரிஷப் பந்தோட கம்பேக். ஸோ இந்தியாவுக்கு வந்து ஆஃப் லேட்டாக கொஞ்சம் டெஸ்ட்டில் தடுமாறுச்சுன்னா, ஏன்னா நம்மளோட கேபா டெஸ்ட்டும் சரி, ஆஸ்திரேலியா சீரீஸ், அதுக்கப்புறம் அங்கங்கே ஓவர்சீஸில் வந்து நம்ம கொலாப்ஸ் ஆகும்போது பயங்கரமாக ஒரு செஞ்சுரி அடித்து நம்மளை வந்து காப்பாற்றினவர் வந்து ரிஷப் பந்த். ஸோ ரிஷப் பந்தோட அந்த நம்ம நிறைய விக்கெட் கீப்பர் அதுக்கப்புறம் ஆடினோம். அந்த ரிஷப் பந்தோட அந்த மேட்ச் வின்னிங் நாக் வந்து நம்ம மிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம். So this time I think Rishabh பந்தோட அந்த ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக அந்த எக்ஸ் ஃபேக்டர்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அது வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு யூஸ் ஆகும். ஸோ நாளைக்கு நம்ம ஊரில், அதாவது சென்னை டெஸ்ட் மேட்ச். ஸோ சென்னையில் வந்து ரொம்ப நாள் சென்னை வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஃபேவரட் ஹண்டிங் கிரவுண்டுன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஹிஸ்டாரிக்கல் டெஸ்ட் மேட்சஸ்லாம் வந்து சென்னையில் நடந்திருக்கு. ஒன்று வந்து நம்ம பாகிஸ்தான் அண்ட் India, அதுக்கப்புறம் டைட் டெஸ்ட் இந்தியாவில் இதில் இங்கே நடந்திருக்கு. சச்சினோட ஒரு 155 ஷேன்வான பொழந்த இடமும் இந்த மாதிரி சென்னை தான். அதுக்கப்புறம் வந்து ரீசெண்டாக நடந்த இங்கிலாந்து மேட்சும் வந்து ரொம்ப க்ளோஸாக தான் போச்சு. ஸோ நிறைய க்ளோஸ் மேட்சஸ் வந்து India வந்து இங்கே தோற்றுருக்காங்க. பட் இருந்தாலும் வந்து சென்னை மேட்ச்னால் அது வந்து ஒரு மெமரபிள் டெஸ்ட் மேட்சாக இருக்கும். கண்டிப்பாக ஹிஸ்ட்ரியில் உங்கள் வரலாறை திருப்பி வரலாறு மிக முக்கியம் அமைச்சரே போய் திருப்பி பாருங்கன்னா சென்னை டெஸ்ட் எல்லாமே வரலாற்று சிறப்பு மிக்க அமைப்ப ஒரு டெஸ்ட் மேட்சாக தான் இருக்கும். ஸோ நாளைக்கு வந்து நம்ம டீம் செலெக்ஷனும் நல்லாயிருக்கு, பங்களாதேஷும் ஒரு ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஸோ வெயில் வேறு கொளுத்து கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துது. ஸோ அதனால் 3 ஃபாஸ்ட் பவுலர்ஸ் போவாங்கன்றது என்னோட ப்ரெடிக்ஷன். பும்ரா, சிராஜ் அண்ட் யஷ் தயால் இல்லைன்னா ஆகாஷ் தீப் யாராவது ஒருத்தர் எடுப்பாங்கன்றது தான். ஏன்னா நம்மளுக்கு அஸ்வின் அண்ட் ரவீந்திர ஜடேஜா வந்து அந்த ஸ்பின்னை வந்து அவங்க பார்த்துப்பாங்க. ஸோ 3 ஸ்பின்னர் ட்ரெடிஷ்னலாக இந்தியாவில் போவாங்க. பட் இப்போ வந்து பேஸ் ஃப்ரெண்ட்லி கண்டிஷனாக தான் போவாங்க. ஸ்பின்னை கொடுத்து நம்மளே அந்த ஸ்பின் வலையில் மாட்டிக்க மாட்டோன்றது தான் என்னோட எண்ணம். ஸோ அஸ்வின் வந்து அவரோட பிறந்த நாள் நேற்று. So happy birthday Ashwin, belated birthday wishes. So நாளைக்கு வந்து அஸ்வின் அவரோட ஹோம் கிரவுண்டில் போன வாட்டி செஞ்சுரிலாம் அடித்தார். ஸோ இந்த வாட்டி அஸ்வின் வந்து அது அநேகமாக ஒரு 2 to 3 இயர்ஸ்க்கு சென்னையில் டெஸ்ட் வருமான்னு தெரியல. ஸோ அஸ்வின் அவ்வளோ தூரம் ஆடுவாரா? அநேகமாக அவரோட லாஸ்ட் டெஸ்ட் மேட்சாக கூட ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. So all the best to நம்ம லோக்கல் சென்னை பாய் ரவிச்சந்திரன் அஸ்வின். ஸோ அவருக்கு வந்து இந்த ஒரு 10-15 டெஸ்ட் மேட்ச் கையில் இருக்குது இப்போது. ஸோ ஒரு 570 580 விக்கெட் எடுத்துருவாருன்னு நினைக்கிறேன். So all the best for specially Ashwin and team இந்தியாவும் ரொம்ப நல்லாயிருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் ஓவர்வெல்மிங் ஃபேவரட்ஸ் India தான்.